விநாயகன் நூற்றி முப்பத்தி ஆறு. மாண்புமிகு உறுப்பினர் திரு சவுந்தரபாண்டியன், மாண்புமிகு மீன்வளம் மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடைத்துறை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நடைமுறையில் உள்ள அரசு வரமுறைகளின்படி லால்குடி தொகுதி தச்சன்குறிச்சி ஊராட்சியில் கால்நடை மருந்தகம் அமைக்க சாத்தியக்கூறுகள் இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் சவுந்தரபாண்டியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த முறையும் இதேபோன்று பெருநல்லூரில் கால்நடை மருத்துவமனை அமைக்க வேண்டும் என்று கேள்விக்கு பதிலளித்த மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கால்நடைகளின் எண்ணிக்கையும் தூரத்தையும் கணக்கிட்டு வாய்ப்புகள் இல்லை என்று கூறினார்கள். எனவே இதை மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று கால்நடைகளுடைய எண்ணிக்கையும் தூரத்திற்கும் தளர்வு செய்து இந்த கிராமத்தில் கால்நடை மருத்துவமனை அமைக்க அரசு முன்வருமா என்பதனை தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்றைக்கு பல்வேறு வகையில் பல்வேறு இடங்களிலிருந்து ஏறக்குறைய எண்ணூறு கோரிக்கைகள் தொடர்ந்து கால்நடை கலைநிலையம் அமைக்க வேண்டும், கால்நடைகள் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கைகள் வந்த வண்ணம் இருக்கின்றது. அந்த வகையிலே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு நிதிநிலை கேட்ட அது செய்யப்படும் என்ற வகையிலே சொன்னாலும், இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் நடமாடும் கால்நடை மருத்துவ அலகுகள் தோற்றுவித்திருக்கின்றார்கள். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று துவக்கி வைக்கப்பட்டது. கால்நடை மருந்தகத்திலிருந்து தொலைதூர பகுதியில் உள்ள கால்நடைகள் அனைத்து மருத்துவ சிகிச்சை மற்றும் இதர சேவைகளை வழங்கும் பொருட்டு தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. ஒரு லட்சம் கால்நடைக்கு ஒரு நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்தியை இருநூத்தி நாற்பத்தஞ்சு நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்திகள் தோற்றுவிக்கப்பட்டு தற்போது இருநூறு நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்திகள் பயன்பாட்டிற்கு உள்ளன. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் சவுந்தரபாண்டியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கருவுற்ற தாய்மார்களை செவிலியர்கள் மூலம் கண்டறிந்து குழந்தை பெற்றெடுத்த பின்பு அவர்களுக்கு தடுப்பூசிகள், தடுப்பு மருந்துகள் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் மருத்துவமனைகளில் வழங்கப்படுகின்றது. அதேபோன்று கண் மாடு கன்று ஈன்ற பின்பு அவற்றை மருத்துவமனைகளில் பதிவு செய்து, இதை நான் சொல்வதற்கு காரணம், பிறந்த கன்றுகள் அம்மை நோயினால் பாதிக்கப்பட்டு அது உயிரிழப்புகள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே அது போன்ற கன்றுகளுக்கு அரசின் மூலம் தடுப்பூசிகள் வழங்க அரசு முன்வருமா என்பதனை தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த நிலைகளெல்லாம் அறிந்த மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கின்ற கால்நடைகளையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற வகையில தான் இன்றைக்கு நடமாடும் கால்நடை மருத்துவ நிலையத்தை ஏற்பாடு செய்து எந்தெந்த பகுதிக்கு அடிப்படை தேவை இருக்கின்றதோ அந்த பகுதிக்கு அதை பயன்படுத்துகின்ற வகையிலே இருநூத்தி நாற்பது கால்நடை நடமாடும் மருத்துவமனை அமைத்திருக்கின்றார்கள்.
இல்ல, ரெண்டு இருக்காங்களா? ஒன்று ரெண்டு மூணு எல்லாம் இல்லையா?
அது இருநூறு பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே மாண்பு உறுப்பினர் சொல்கின்ற இடங்களும், அதுவும் குறிப்பாக அவர்களுடைய கேட்ட இடங்களுக்கும் ஒரு கால்நடை ஊர்தி என்பது ஏறக்குறைய ஒரு நாளைக்கு இரண்டு பஞ்சாயத்துகள் என்ற விதம் தொடர்ந்து இது போன்ற ஆய்வுகளை செய்கின்றார்கள் என்பதை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.